ஹாய் ஹலோ அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கழனிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இதை பாருங்கள், நம்ம கழனியில் வந்து தண்ணி பாசாமலே வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே காய விடுறாங்க. என்ன காரணம்னா வந்து களை பறிக்க போகிறாங்க. அதுக்கு தான் வந்து ஃபுல்லாகவே வந்து கழனி வந்து தண்ணி பாசாமல் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட நடவு நட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இதை பாருங்கள், இது வந்து அன்னைக்கு மாடு மேய்ஞ்சிடுச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, இது நடந்து போனது தான். அது அப்படியே தெரியுது பாருங்கள், தண்ணி பாசாம விட்டது. ஆள் போயிட்டு நான் மாடு எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டு நடந்த காலடி ஆச்சு தான் இதெல்லாம். அது தண்ணி பாசாமல் இருக்கிறது அப்படியே தெரியுது பாருங்கள். அதான் சின்னதாக அப்டேட் பண்ணலான்னு சொல்லிட்டு கழனியை வந்து காய விட்டுருக்காங்க தண்ணி பாசாமல். தண்ணி வந்து கிணத்துல இறைக்காததுனால கிணறு ஃபுல்லாக தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த கிணறு தண்ணி தான் வந்து நம்ம கழனி எல்லாத்துக்குமே போகும். தண்ணி இப்போ வந்து எதுவும் பாஸ் ஆகிறதுனால நல்லா ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதான் ஒரு சின்னதாக அப்டேட் பண்ணலான்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.